கார்த்தி ரேவதி சீரியலில் பார்த்தோம்னா இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து ஆவலோட காத்துட்ருக்கோம். ஏன்னா கார்த்திகிட்டேருந்து ரேவதியை பிரித்து சாமுண்டீஸ்வரி வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க, சாமுண்டீஸ்வரி இப்படி முடிவெடுப்பாங்க அப்படின்னு. அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்திகிட்டேருந்து நிரந்தரமாகவே வந்து ரேவதியை பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதை சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லவும் சாமுண்டீஸ்வரி சந்திரகலாவை பேச்சை கேட்டுட்டு அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் கார்த்தி சொன்னதுனால அடுத்து பார்த்தோம்னா இன்னுமேல நம்ம இந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, அதே மாதிரிக்கு இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஆவேசமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி பக்கத்தில் ரேவதி நிற்கவும், வா ரேவதி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ரேவதி வந்து நான் வரவே மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பிறகு நம்மளுக்கும் இந்த ஊருக்கும் சம்மந்தம் கிடையாது, அதே மாதிரிக்கு இவனுக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை பிடிச்சி அவங்க கையை பிடிச்சி தர தரன்னு இழுக்கவும் ரேவதி வந்து கார்த்தியோட கையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு தாங்க. ஆனாலும் வந்து சாமுண்டீஸ்வரி பிடிச்சி இழுத்துட்டு போயிருந்தாங்க. ரேவதி இதை பார்த்துட்டு அப்படியே அழுதுகிட்டே போகவும் அதை கார்த்தி பார்த்துட்டு அப்படி கண் கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இன்னும் நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி உன் குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, இந்த ஊருக்கும் நான் வரவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடவும். அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு அப்படியே பாட்டி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் பேரன் எதுக்குமே கண் கலங்கி அவன் நிற்க மாட்டானே, இன்னைக்கு அவன் இந்த அளவுக்கு நின்றுட்டு இருக்கிறானா, அதுக்கு நான் காரணமாக அமைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி அழுதுகிட்டு இருக்கவும். அடுத்தது இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அவங்க ரேவதி அழைச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அப்போ வந்து உடனே ராஜராஜன் சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி இன்னைக்கு நீ என்ன பண்ணாலும் சரிதான், நீ எடுத்த முடிவு தப்பான முடிவாக்கும், நீ இந்த அளவுக்கு நீ போயிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே மயில் வாகனமும் சொல்றாங்க, அத்தை இது வரைக்கும் நான் உங்களை எதிர்த்து நான் பேசினது கிடையாது, ஆனா நீங்க எடுத்த முடிவு இன்னைக்கு ரொம்ப தப்பான முடிவத்தை, நீங்க இப்படி பண்ணிருக்கவே கூடாது அப்படிங்கும்போது என்ன எல்லாரும் எங்க அக்காவை எதிர்த்து பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சந்திரகலா கேட்டுட்டு இருக்கவும், எங்க அக்கா ஒரு முடிவு எடுத்தானா இது வரைக்கும் அது கரெக்டாக தானே இருந்திருக்குது, அப்படி இருக்கும்போது அவ இன்னைக்கு எடுத்த முடிவு ரொம்ப சரியானதுதான். எல்லாருக்கும் துளிர் விட்டு போச்சுல கொஞ்ச நாளாட்டு, ஏன்னா அந்த டிரைவர் பையன் உங்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பேச கற்றுக் கொடுத்துருக்குறான், அதனால தானே எங்கள் அக்காவை எதிர்த்து நீங்களாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா எங்கள் அக்கா எடுத்த முடிவுக்கு நீங்கள் வந்து எதிர்த்து பேசுவீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ராஜராஜன் சொல்லிட்டாங்க, இங்கே பாரு சந்திரா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டே அப்படிங்கும்போது அவள் பேசுனதுல எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஆவேசமாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் என் தங்கச்சி சொன்னதில் எந்த தப்புமே கிடையாது, அவள் ஆரம்பத்திலிருந்தே அவனை பற்றி சொல்லிட்டு தான் இருந்தா, ஆனால் அவன் என்னை எந்த அளவுக்கு என்னை ஏமாத்தி இருக்கிறான் அப்படின்னா அவன் என்ன அர்த்தம், இந்த குடும்பத்தை நாசம் பண்றதுக்காக தானே வந்திருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு அவன் பண்ணியிருப்பான், ஒவ்வொரு தடவையும் சந்திரா வந்து அவன் யார் அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக என்னை அழைச்சிட்டு அழைச்சிட்டு போனான். ஆனால் எல்லா இதையும் வந்து அவன் எப்படிலாம் வந்து என்னை ஏமாத்தி இருக்கிறான், நான் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கிறேன், என் கூடவே இருந்து என்னை முட்டாள் ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி கோபத்தோடு இருக்கவும் அப்போ சந்திரகலா இன்னும் கொஞ்சம் கூட ஏற்றி விட்டுட்டே இருக்கிறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளை இங்கே வந்ததுனால உனக்கு ஏதாவது கெட்டு போச்சுதா என்ன, இல்லை ஏதாவது கெடுதல் தான் நடந்திருக்குதா? அவர் வந்ததுக்கு அப்புறமா எவ்வளோ நல்லது நடந்திருக்குது, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, என்ன மாமா இதெல்லாம் சொல்லி எங்க அக்காவை ஏமாத்துறதுக்காக நீங்க இருக்கிறீங்களா என்ன? நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், இன்னும் எங்க அக்கா வந்து உங்க பேச்சை கேட்க போறது இல்லை. அவன் எங்க அக்காவை முட்டாளாக்கி அவன் எப்படிலாம் ஏமாத்தி இருக்கிறான், அதை பத்தி நீங்க சொல்லாம நீங்க என்னன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க? பாத்தியாக்கா இப்போ கூட வந்து உன் மனசை மாத்துறதுக்காக இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீ எப்படிப்பட்டவ, நீ சாமுண்டி சுரியாக்கும் நம்ம அம்மாவோட கதையை முடிச்ச குடும்பத்துல உள்ளவன் இந்த குடும்பத்துக்கு வந்திருக்கிறான். வந்தது மட்டும் இல்லாம உன்னை இத்தனை நாளா அவன் ஏமாத்தி இருக்கிறான். நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது அவன் எப்படிலாம் ஏமாத்தி ஏமாத்தி உன்னை வந்து அவன் நம்ப வச்சிருக்கிறான், அவன் உன்னை எவ்வளோ முட்டாள் ஆக்கியிருக்கிறான் பாத்தியா அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அவன் எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒவ்வொரு தடவையும் வந்து என்னை ஏமாத்தி இருப்பான். என்னை மன்னிச்சிரு சந்திரா, நீ ஒவ்வொரு தடவையும் அவனை பற்றி சொல்லும் போதெல்லாம் நான் உன்னை எவ்வளவோ நான் திட்டிட்டேன், என்னை உண்மையிலே என்னை மன்னிச்சிரு. உண்மையிலே சொல்ல போனாக்கி உன் பேச்சை கேட்டுட்டு இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்துட்டு இருந்தது. எப்போ நான் அவன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சேனோ அப்போ இருந்தே வந்து இந்த மாதிரிக்கு வந்து எல்லாமே அவன் நாசப்படுத்திருக்கிறான். அந்த கிளவியை அடிக்கடி இந்த வீட்டுக்கு வரவழைச்சிருக்கிறான். என் பிள்ளைங்களை எல்லாத்தையும் வந்து அவன் குடும்பத்துக்கு வந்து போக வச்சிருக்கிறான். இது எல்லாத்துக்கும் கூட இருந்தே அவன் பண்ணியிருக்கிறான். எவ்வளவு தைரியம் இருந்தால் அவன் இப்படிலாம் செஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சந்திரகலா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ எங்க அக்கா திரும்பவும் என் பேச்சை கேட்க ஆரம்பிச்சுட்டா, இது போறோம், இதை வச்சு நான் அடுத்தது என்னெல்லாம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ உடனே ரேவதி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கும் பாட்டிக்கும் இடையில எவ்வளவோ வந்து விஷயங்கள் இருக்கலாம், ஆனா அதுக்காக என்கிட்ட இருந்து ஏம்மா என் புருஷனை நீங்க பிரிச்சிங்க? என் புருஷன் நம்மள எங்க இருக்கிறாரோ அங்கதான் நானும் இருப்பேன். எனக்கும் அவருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டீங்க, அதுக்கப்புறமா நம்மளுடைய என் புருஷன் இருக்கிற இடம் தான் எனக்கும், ஏமா என்ன வந்து அவர்கிட்ட இருந்து பிரிச்சிங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு, என்ன இருந்தாலும் சரிதான், அவன் என் பிடிக்காத குடும்பத்துல இருந்து வந்தவனாக்கும், அவன் உன் புருஷனே இருந்தாலும் சரிதான், இன்னும் அவனோட நிழல் கூட இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது, அதே மாதிரிக்கு நீயும் அவன் கூட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே மயில்வாகனம் வந்து அவங்க சொல்லிருந்தாங்க, இதெல்லாம் வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சின்ன மாமியார் எப்படி கேம் விளையாடிட்டு இருக்காங்க பாத்தியா அப்படின்னு ரோஹிணி கிட்ட சொல்லவும் இப்போ ரோஹிணி சொல்றாங்க, அம்மா நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, உங்களுக்கும் பாட்டிக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், அதே மாதிரிக்கு உங்களுக்கு வேணா கார்த்தி பண்ணுனது தப்பா இருக்கலாம், ஆனா கார்த்தி என்ன இருந்தாலும் சரிதான், ரேவதி கழுத்துல தாலி கட்டினா அவர் புருஷம்மா, அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது சரி கிடையாது, நான் சொல்றது கேளுங்க, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்க, ரேவதியை அவர் கூடயே நீங்க வந்து சேர்த்து வச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன ரோஹிணி நீ என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டே அப்படிங்கும்போது, இல்லம்மா என்ன இருந்தாலும் சரிதான், அவன் ரேவதியோட புருஷம்மா கார்த்தி, அப்படி இருக்கும்போது கார்த்தியோட சேர்ந்து வாழ்றது தானம்மா வந்து முறை. அது மட்டும் இல்லாம நீங்க ரேவதியை பிரிச்சனால அவளுக்கு ஊர்ல என்ன பேருன்னு சொல்லி கூப்பிடுவாங்கன்னு தெரியுமா, அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், கார்த்தி ரொம்பவே நல்லவருமா, உங்களுக்கு என்ன பாட்டி மேலே இருக்கிற கோவத்துல தான் நீங்கள் கார்த்தி மேலே கோவப்பட்டு இப்படி பேசுறீங்களே தவிர மற்றபடி கார்த்தி ரொம்பவே நல்ல வருமா அப்படிங்கும்போது என்ன ஆளாளுக்கு எனக்கு புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரியை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரியும் என்ன சந்திரா அப்படிங்கும்போது எங்க பாருக்கா, அதாவது ரேவதி கழுத்தில் வந்து தாலி இருக்கிற வரைக்கும் இப்படி ஆளாளுக்கு பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படிங்கும்போது ரெண்டு வரையும் நிரந்தரமாக நீ பிரித்து விட்டுரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க சந்திரா அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்கு டைவர்ஸ் பண்ண நீ வந்து எல்லாத்தையும் அப்ளை பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. அப்படி டைவர்ஸ் பண்ண நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா இந்த மாதிரிலாம் யாரும் பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரியும் ஆமா சந்திரா, நீ எடுத்த முடிவு தான் சரியான முடிவு, ரெண்டு வரையும் வந்து நிரந்தரமாக நம்ம பிரிச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த பேச்சு வராது, அப்புறமா நம்ம வந்து ரேவதிக்கு நல்ல ஒருத்தனை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் வந்து அவங்க லாயரை வரவழைக்கவும் லாயரும் வராங்க. சொல்லுங்க மேடம், என்ன விஷயமா என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன நம்ம வீட்டுக்கு லாயர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ராஜராஜனும் மயில் வாகனமும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன அத்தை திடீர்னு லாயரை வர சொல்லியிருக்கிறாங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே ரேவதியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி வந்து ரேவதியை அழைச்சிட்டு வராங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியல, அம்மா உன்னை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை அழைச்சிட்டு வரவும் உடனே பார்த்தோம்னா என்ன விஷயமா இவர் வந்திருக்காரு அப்படின்னு ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் இருங்க, அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து லாயர் வந்து சொல்றாங்க. சொல்லுங்க மேடம் அப்படிங்கும்போது கார்த்தியோட்டிருந்து ரேவதியை பிரிக்கணும், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து டைவர்ஸ் கொடுக்கணும், அதுக்கு என்னென்ன வந்து ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமா நீங்க ரெண்டு பேரும் வந்து நிரந்தரமா பிரிஞ்சிட வேண்டியதுதான், அவன் கெட்டின தாலி உன் கழுத்துல இருக்கக்கூடாது, இன்னும் அவன் யாரோ நம்ம யாரோ அப்படின்னு சொல்லவும் அவங்ககிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா உனக்கு நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரேவதி அப்படியே துடிச்சு போயிருந்தாங்க. ராஜராஜன் சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நீ தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கிற, நீ இப்படிதான் செய்யாத அப்படிங்கும்போது நான் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் கார்த்திக் தெரிஞ்ச பிறகு என்ன நடக்கு பார்க்கலாம்.